So good morning students. Today we are going to see the unit 2, water. Introduction. Water is one of the basic substance present in the earth. It plays a vital role in the evolution and survival of life. It is impossible to imagine life on earth without water. So water helps to regulate the temperature of our planet. It also helps to maintain the temperature in organism. So இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை பண்ணியே பார்க்க முடியாது. ஸோ தண்ணி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம். வந்து அந்த நீர் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எதுக்கு அப்படின்னா, ஒன்று நம்மளுடைய பூமியை வந்து டெம்பரேச்சர் கூடாமல் இருக்கிறக்காக, வெப்பம் கூடாமல் இருக்கிறக்காக. ரெண்டாவது நம்மளுடைய பாடியுடைய வெப்பமும் ஹீட்டும் கூடாமல் இருக்கிறதுக்கு இந்த தண்ணி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணுது. Okay, where do we get water from? We need water to perform several day-to-day activities like cooking, washing clothes, cleaning utensils. So எதுக்கெல்லாம் தண்ணி தேவை? சாப்பாடு செய்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு. We get water from different water sources in our surrounding. In villages, wells, canals, tanks, ponds, river water, tank, hand pumps are the main sources of water, இல்லையா? நீங்கள் கிராமத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிணறு வச்சுருப்பாங்க, கால்வாய் வெட்டியிருப்பாங்க, இல்லைன்னா டேங்க் வச்சுருப்பாங்க, சின்ன ஏரி மாதிரி குளம் மாதிரி சொல்லுவாங்க, இல்லைன்னா ஹேண்ட் பம்ப். ஓகே, ஸோ நீங்கள் இப்போ ஒருவேளை உங்களுடைய ஃப்ரெண்டு ராமு இல்லை உங்கள் ஃப்ரெண்டு யார்ட்டையாவது ஒருத்தர்ட்ட கேட்டிங்கன்னா தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்க, எப்படி தண்ணி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து கிணறுல இருந்து கிடைக்குது, எங்களுக்கு அடிப்பம்பு இருக்குது இல்லையா? இல்லைன்னா எங்கள் வீட்டில் வந்து இப்போ ராஜா சொல்கிறாரு, Raja says his mother used to get up early and walk to a pond to get water, இல்லையா? ஸோ எங்கேயோ போய் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு, தண்ணி எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் வந்து அவங்களுக்கு நீர் கிடைக்கிது. Where and how water is found on the earth? Water is available in nature in three forms. ஒன்று solid, liquid and vapour. Solid form of water வந்து ice. It is present in iceberg, ice caps on top of tall mountain, glaciers and polar regions. பெரிய மலைக்கு மேலே பனி பாறைகள், இல்லைன்னா போலார் ரீஜன் சொல்லுவாங்க, north pole, south pole. Okay, பூமியில். Liquid form of water normal water தான். It is present in the ocean, seas, lakes, river and even ground water. இதில் கடல் இல்லையா, ஏரிகள், ஆறுகள், இல்லைன்னா பூமிக்கடியில். Okay, gaseous form of water அப்படின்னு பார்த்தீங்கன்னா vapours. It is present in their air around us. நம்மளை சுற்றி என்ன இருக்குது, ஒரு நீர் வந்து இருக்குது. ஓகே, ஆவியாக இருக்குது.
We know that the 3/4 of the surface of earth is covered by water, இல்லையா? 4ல் 3 பங்கு. ஓகே, 4ல் 3 பங்குலாம் எப்படி? இப்போ 100 அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 75 வந்து தண்ணி தான், மிச்சம் 25 தான் நிலப்பரப்பாக இருக்குது. அப்போ எவ்வளோ யோசித்து பாருங்க, 75% வந்து என்ன இருக்குது? தண்ணியால் நிரம்பி இருக்குது, ஓஷனால் இல்லையா? கடல், பெருங்கடல், அதனால. Okay, most of the water, that is 97% of that water that exists on earth is found in sea and ocean. அதில் தான் மெயினாக இருக்குது. பட் அந்த Water நம்மளால என்ன செய்ய முடியாது, குடிக்க முடியாது இல்லையா? உப்பு கலந்த தண்ணி தான். Sea water is salty, உப்பாக இருக்கும். But water use for our daily purpose is not salty, it is known as fresh water. So உப்பு இல்லாத தண்ணிக்கு பேர் தான் ஃப்ரெஷ் Water சொல்கிறோம். Water obtained from the pond, puddles, rivers, tube wells, taps at home is usually fresh water. If the total water on earth be 100%, let's see what percentage could be availability of the fresh water. ஒரு 100% தண்ணி இருக்குது அப்படின்னா ஃப்ரெஷ் Water எவ்வளவு அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும்? ஸோ ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. 97% வந்து உப்பு தண்ணி தான், வெறும் 3% தான் நல்ல தண்ணி இருக்குது. இந்த நல்ல தண்ணியை தான் நம்ம என்ன செய்கிறோம், இவ்வளோ உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் என்ன செய்கிறோம், பயன்படுத்துகிறோம். ஸோ ஐஸ் கேப்ஸ் பார்த்தீங்கன்னா 68% இருக்குது. Ground water 30%, others 0.9 தான். சர்ஃபேஸ் Water பார்த்தீங்கன்னா 0.3 தான். Okay, lakes 87%, river 2% and swamps 11%. From the ice pie chart, it's also noted that 70% water is saline water, only 3% found in the fresh water, and that too in the polar ice caps and glacier. இல்லையா? அந்த 3% எங்க இருக்குது? போலார் இதில் தான் இருக்குது. Okay, so this is the chart. Polar ice caps and glacier 68%, groundwater 30%, other sources 0.9, surface water 0.3. Okay. Thus, the above pie chart explains that we have a very small amount of fresh water available for human usage, and so maintaining the water table and the conservation of water is very essential. Okay, so அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் தான் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அந்த கொஞ்சத்தையும் நம்ம என்ன செய்யணும், பொல்யூட் பண்ணாமல் we have to save the water. Okay, so this is how water transmitted, transformation எப்படி நடக்குது, வேப்பர் எப்படி நடக்குது அப்படிங்கிற அந்த chart.
Composition of water. Water is transparent, tasteless, odorless and nearly colorless chemical substance. என்னெல்லாம் டிரான்ஸ்பரண்ட் அப்படின்னா இங்கிருந்து தண்ணி ஊற்றி இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா, உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். கிளாஸ் பாட்டில் வழியாக பார்த்தீங்கன்னா இன்னும் பக்கத்தில் இருக்க தெரியும், தான் டிரான்ஸ்பரண்ட்டுங்கிறது. ஓகே, டேஸ்ட்லெஸ் அப்படின்னா டேஸ்ட் கிடையாது, அதுக்கு ஸ்மெல்லும் கிடையாது, odourless, smellless. Okay, it is composed of two atoms of hydrogen combined with one atom of oxygen. Okay, H2O அப்படி சொல்லுவோம் இல்லையா. However, the physical composition of water changes from place to place. It can be clear or cloudy, oxygenated or not very oxygenated, and can be fresh or salty. ஒன்று கிளியராக இருக்கும், க்ளவுடியாக இருக்கும், ஆக்சிஜன் நிறையா இருக்கும், இல்லைன்னா ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கலாம், ஃப்ரெஷ் வாட்டராக இருக்கலாம், இல்லைன்னா salty water. The amount of salt in water is termed as salinity. The base on its salinity, water is classified into three main categories such as fresh water, brackish water and sea water. The salt content base பண்ணி இப்படி மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. Okay, fresh water contains 0.05% to 1% salt. Brackish water contains up to 3% of salt and sea water contains more than 3% of salt. Ocean water is composed of many substances. So salt includes sodium chloride, magnesium chloride and calcium chloride. இதான் வந்து Water சைக்கிள். ஓகே, எப்படி வந்து ஓஷன்ல இருந்து எப்படி போகுது, எவாப்ரேட் எப்படி ஆகுது, லேண்டுக்கு எப்படி வருது, ஓகே, க்ளவுடாக மாறி எப்படி ரெயின் கொடுக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். So water cycle. The water on the earth evaporates into atmosphere due to the heat of sun. The water vapor in the atmosphere forms cloud. From the cloud, water falls on the earth in the form of rain. By this nature, the process water gets relieved. This is called water cycle. Okay. Water cycle is a continuous process. It involves three stages. One is evaporation, condensation and precipitation. It is also called hydrological cycle. First one, evaporation. Water from ocean, lakes, pond, river evaporates due to the heat of sun. It is called evaporation. ஆவியாறது. Okay, தண்ணி ஆவியாகுது. Condensation. Water vapor which enters into the atmosphere by evaporation moves upward with the air, gets cooled and changes into a tiny water droplets that forms cloud in the sky. So எல்லாவது வேப்பரா போகிறது அங்கே போய் ஒரு பெரிய க்ளவுடாவோ பெரிய தண்ணி பந்து மாதிரி எல்லாம் சேர்த்து மாறிடுது. அது பேர் தான் கண்டென்சேஷன் அப்படின்னு சொல்கிறோம். Okay, So next one, precipitation. The millions of tiny water drops are collide with one another to form a larger droplets. When the air around the cloud is cool, this drop of water fall in the form of snow or rain. See the precipitation. என்ன பண்ணுது? நிறைய சின்ன பார்ட்டிகள் ஒன்று சேர்ந்து பெரிய Water ட்ராப்பாக மாறி பிற அது வந்து எல்லாருக்கு ஒரு ஸ்லோவாவோ இல்லைன்னா அதாவது பனியாவோ இல்லைன்னா தண்ணி ரெயினாவோ மழையாவோ நம்மளுக்கு வருது. Have you heard the transpiration? In the process of loss of water from the aerial part of the plant in vapor form, there is a continuous cycle of water and it exists in three forms in nature. Water evaporating from lakes, river, ocean forms the gaseous state. The water forms the liquid state. Snow on mountain and polar ice caps forms the solid state. Nature sources of fresh water. Three types of natural resources of fresh water are available on the earth. One is surface water. Water present on the surface of the earth, such as river, lake, pond, streams or fresh water wetland is called surface water. அதாவது சர்ஃபேஸ் வாட்டர்னா பூமிக்கு மேலே இருக்கிறது மெயினாக சர்ஃபேஸ் வாட்டர்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு நதிகள் இல்லையா, இல்லைன்னா குளங்கள், ஏரிகள், இதெல்லாம் வந்து surface water. Frozen water, water that is present in the frozen form of as polar ice caps and glaciers are called frozen water. The large portion of water is 60% of the total available fresh water is in frozen state. இல்லையா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லை, இதான் ஐஸ் கட்டிகளாக இருக்கிறது. ஓகே, அந்த 3%ல 68% அப்போ பார்த்துட்டுங்க உங்களுக்கு எவ்வளோக்குள்ள அது இதாக இருக்கு. Ground water. Ground water is the water present beneath earth surface in soil. This water is obtained through springs, open wells, tube wells or hand pumps. So பூமிக்கு அடியிலையும் ஒரு நீர் ஓட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நதிகள் இருக்குதோ, பூமிக்கு மேலே நதிகள் இருக்கோ, அதே மாதிரி பூமிக்கு அடியிலையும் ஒரு சில நதிகள் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து கிரவுண்ட் Water அப்படின்னு சொல்கிறோம். Okay, so this is how ground water available. எப்படி எடுக்கிறாங்க? கிணறு இல்லையா, இல்லைன்னா பம்பு போட்டு இல்லையா, இதே மாதிரி. Okay, conservation of water. There is no change in the total quality of water available on earth. It remains the same, but the water useful for plants, animal, man is increasing day to day. So it is called scarcity of water. Scarcity of water. What are the reason for scarcity of water? So தண்ணி பஞ்சம் அப்படிங்கிறது என்ன செய்யுது? எல்லாம் மக்கள் கூடிக்கிட்டே இருக்கிறாங்க, தண்ணி அதே தண்ணி தான் இருக்குது, மக்கள் ஜனத்தொகை கூடிக்கிட்டே இருக்குது, தேவை அதிகரிச்சுட்டே இருக்கு. Okay, so the main reason for water scarcity is population explosion, uneven distribution of rainfall, decline of groundwater water table, pollution of water, careless use of waters.
Method of water conservation. Water management. Water management consists of following factors: bringing awareness about bad effect of throwing waste into water bodies, recycle of water by separating pollutant. தேவையில்லாமல் தண்ணியில் அழிச்சக்கூடாது, பாட்டில் அதெல்லாம் தூக்கி போடக்கூடாது, பொல்யூட் பண்ணக்கூடாது மொத்தத்தில். Okay, minimizing the use of chemical fertilizer in the agriculture, it reduce the pollution of the underwater. Controlling deforestation, adopting drip irrigation and sprinkler irrigation in agriculture. So sprinkler, சொட்டு நீர் பாசனம் இந்த மாதிரி பண்ணலாம், மரங்களை வெட்டாமல் இருக்கலாம், கெமிக்கல் ரொம்ப யூஸ் பண்ணாமல் இருக்கலாம் செடிகளுக்கு, அக்ரிகல்ச்சர் அதாவது விவசாயத்துக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் நம்ம கம்மி பண்ணலாம். Rain water harvesting, we can use rain water harvesting, collecting water from where it is falls, collecting flowing rain water இல்லையா? ஸோ மழைநீர் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்லையா? Direct collection and use of rain water is called rain water harvesting. Importance of water, human body. Our body use water in all its cells, organs, tissues to help regulate its temperature and maintain other bodily function. On average, a human body requires 2 to 3 liters of water per day. So கண்டிப்பாக 2 இல்லை 3 லிட்டர் Water என்ன செய்யலாம், கண்டிப்பாக டெய்லி குடிக்கணும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக என்ன செய்யணும், டெய்லி குடிக்கணும். இல்லை ரெஸ்ட் ரூம் வரும், நான் தண்ணி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. Okay, water helps in digest some food and removal of toxin from the body. கெட்ட பொருட்களை என்ன செய்யும், அந்த தண்ணி வந்து என்ன செஞ்சிடும், எடுத்து விட்டுரும். Okay, domestic. Apart from drinking, people use water for many purpose like cooking, bathing. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? தண்ணி குடிக்கிறதுக்கு மேலே வேற எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. Agriculture. Water is also essential for healthy growth of crops, farms, stocks. So இதுக்கெல்லாம் அக்ரிகல்ச்சருக்கும் தண்ணி என்ன செய்து யூஸ் பண்ணுறாங்க. Industries depends on water at all levels of production. It is used as material, solvent and generating. Water distribution and treatment. We know that water is distributed by local bodies in some area which water is obtained from river. So எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க தெரியும் இல்லையா? மெட்ரோ Water அதெல்லாம் இருக்குது. So this is the concept, water distribution, water treatment. எப்படி தண்ணியை வந்து குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து எப்படி கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி. Okay, so thank you students, best of luck. We will meet in the next video.